நமஸ்காரம். கொஞ்சம் மயக்கமாக இருக்கிறது, தலை சுற்றுகிறது, இது சமாளித்துக் கொள்ளலாம். மயக்கமாக இருந்தால் சற்று உட்கார்ந்தோமானால் சரியாகும், ஓய்வெடுத்தால் சரியாகும். தலை சுற்றினால் பித்தமாக இருக்கலாம், பிபியாக இருக்கலாம், அதற்கு வைத்தியம் பண்ணால் சரியாகும். இந்த மயக்கங்களை எல்லாம் சரிப்படுத்தி விடலாம். மயக்கம் என்றால் ஒன்றை மற்றொன்றாக மாற்றி புரிந்து கொள்வது, நாம் இருக்க வேண்டிய நிலையிலிருந்து மாறி இருத்தல். நேரே பார்த்து நிமிர்ந்து நடக்க வேண்டும். தலை சுற்றுமானால் அப்படி நடக்க விடாது இல்லையா? எதுவோ தள்ளும், அதைத்தான் மயக்கம்னு சொல்லுகிறோம். தள்ளினால் விழுந்து விடுவோம், அதனால் தான் நடக்காமல் உட்கார்கிறோம். இது வெறுமனே தலை சுற்றல் மயக்கம் இருக்கட்டும், வேற சில விஷயங்களை பற்றி தப்பாக புரிந்து கொண்டு மயங்கி கிடக்கிறோம். எல்லாம் பகவான் பார்த்துக் கொள்வார், நாம் என்ன செய்ய முடியும், ஒன்றும் வேண்டாம். இது ஒரு மயக்கம். ஏன் மயக்கம்னு சொல்லுகிறேன்? இதில் ஒரு வாதத்தை பார்த்தால் சரியாக இருக்கிறா போலேயும் தோன்றும், ஆனால் சரியாக இருக்காது. அதே போல செக்யூலரிசம், அதில் ஒரு மயக்கம். மற்றொன்று டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை, அதில் ஒரு மயக்கம். இதெல்லாம் பல்லாண்டுகளாக என்ன என்னன்னு ஓதப்பட்டிருக்கிறதோ அதையே நினைத்து கொண்டு மயங்கி இருக்கிறோம். சகிப்புத்தன்மை என்றால் யார் என்ன பேசினாலும், அது கடவுளை பற்றி இருக்கட்டும், மதத்தை பற்றி இருக்கட்டும், வேதங்களை பற்றி இருக்கட்டும், அதை பற்றியெல்லாம் நாம் செய்வதற்கு ஒன்றும் இல்லை. சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும். அதுதான் சனாதன தர்மத்தின் அடிப்படை. இப்படித்தான் ராமன் வாழ்ந்து காட்டினார், இப்படித்தான் இந்த தர்மத்தினுடைய மன்னர்கள் எல்லாம் இருந்தார்கள்னு வேறு ஓதி விடுவார்கள். நமக்குடனே பெருமையாக இருக்கும், ஓ சனாதன தர்மமே ரொம்ப சகிப்புத்தன்மை கொண்டது, யார் நம்மை வேரோடே வெட்டினாலும் அதை பற்றி கவலைப்படாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது சகிப்புத்தன்மையே இல்லை. இது எங்கும் சொல்லப்படவும் இல்லை. இது அவரவர்கள் இந்த தர்மத்தை பாதிப்பதற்காக சொன்னதாக வேணுமானால் இருக்கலாம். எது சகிப்புத்தன்மை? மாத்ரா ஸ்பரிசாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுகதுக்கதாக ஆகமாபாயினஹா அனித்யாக தான் திதிக்ஷஸ்வ பாரதான்னு கண்ணன் கீதையில் சொல்லுகிறார்.
எந்த சண்டையை போடு, இந்த தீயவர்களை அழித்தாக வேண்டும்னு கண்ணன் தூண்டுகிறாரோ அதே கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி, லாபம் நஷ்டம், இது இப்படி மாறி மாறித்தான் வரும். சீதம் உஷ்ணம், வெயில் மழை மாறி மாறித்தான் வரும். குளிர்காலம் வெயில் காலம் வரும். உடம்பு சரியில்லாமல் போகும். இவற்றையெல்லாம் பொறுத்துக்கொள், இதில் சகிப்புத்தன்மை வேண்டும்னு தான் அவர் சொல்லுகிறார். துல்லியனிந்தா ஸ்துதிர்மௌனி, ஒருத்தர் வைவார், ஒருத்தர் வாழ்த்துவார், ஒருத்தர் பட்டம் கொடுப்பார், ஒருத்தர் பள்ளம் தோண்டுவார். இவற்றையெல்லாம் சகித்துக்கொள் என்பது சிறப்பானது. அதை பற்றி யாரும் பேச மாட்டார்கள். அதை விட்டுவிட்டு நம் பகவானை பற்றியோ வேதங்களை பற்றியோ இதிகாச புராணங்களை பற்றியோ பேசினால் அதையும் சகித்துக் கொண்டிருப்பது சகிப்புத்தன்மை. இதுதான் மயக்கம். நிச்சயமா இல்லை. நின்பால் பொறுப்பற எனகள் பேசில் போவதே நோயதாகி, தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்லுகிறார். யாரேனும் பகவானை பற்றி தவறாக பேசினார்கள் என்றால் ஏற்றுக்கொள்ளாதே என்கிறார். அதனால் சகிப்புத்தன்மை என்னன்னு மயக்கம் அடைய வேண்டாம். அதுபோல எல்லாம் கடவுள் பார்த்துக் கொள்வார், கண்டிப்பா பார்த்துக் கொள்வார், சந்தேகமில்லை. ஆனால் அப்படின்னு சொல்லிவிட்டு நாம் பேசாமல் இருக்க முடியாதே. எந்த வழி நமக்கு தெரியுமோ, சிலருக்கு சாத்விகமான வழி தெரியும், சிலருக்கு ராஜசமாக தெரியும், சிலருக்கு வேகமாக தெரியும், சிலருக்கு மெதுவாக தெரியும். ஆனால் தங்களுக்கு தெரிந்த வழியில் நடவடிக்கை எடுத்துத்தான் ஆக வேண்டும். தங்களால் இயன்றதை செய்துதான் ஆக வேண்டும். அதனால் எல்லாம் கடவுள் பார்த்துப்பார் என்று சொல்வது முக்தி அடைவதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். மோட்சம் அடைய வேண்டுமானால் அவர் ஒன்றுதான் புகழ், வேற நம் கையில் எதுவும் இல்லை. அதைத்தான் சரணாகதின்னு சொல்லுகிறோம். அதை தவிர கடவுள் பார்த்துக் கொள்வார்னு சொல்லிவிட்டு எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போகாமல் உட்கார்ந்திருப்பேன். பரீட்சை எழுத வேண்டும் என்றால் படிக்காமலா பரீட்சை எழுத போவேன்? நான் இப்ப சட்டுன்னு கேட்டால் என்ன இப்படி பேசுகிறாரேன்னு தோணும். கடவுளா வந்து மார்க் போடுவார். போடுவார் என்பதும் உண்மை, போட மாட்டார் என்பதும் உண்மை. இதில் தான் மயங்கிவிடக்கூடாது. பரீட்சை எழுதுவதற்கு வேண்டாம் எல்லாவற்றையும் எனக்கு அவர் அருளி இருக்கிறார், இந்த உடலிலிருந்து ஞானத்திலிருந்து. ஆகவே நான் நல்ல மதிப்பெண் வாங்கினாலும் அது அவர் மதிப்பெண் கொடுத்ததாகத்தான் அர்த்தம். ஏனெனில் அவர் கொடுத்த உடலை கொண்டுதான் படித்து எழுதியிருக்கிறேன். அப்படி பார்த்தால் அவர்தான் மதிப்பெண் போட்டார். ஆனால் நான் படிக்காமல் போனால் போடுவாரா? போட மாட்டார். அதனால் தான் மயங்கிவிட வேண்டாம். எதை அவர் செய்வாரோ அவர் செய்திருக்கிறார். அதற்கு மேல் செய்ய வேண்டியவற்றை நாம் தான் கடைபிடிக்க வேண்டும்.
அதனாலே சகிப்புத்தன்மை, தப்பா புரிந்து கொள்வது, செக்யூலரிசம் என்றால் நம்ம மதத்தை பற்றி என்ன ஆனாலும் ஒன்றுமில்லை, பிரத்தியார் மதத்தை மதித்தால் போதும்னால் நிச்சயமாக மதிப்போம். யாரும் எல்லார் மதத்தையும் மதிக்க வேண்டும், அதையும் வலியுறுத்த வேண்டும். இது ஒரு தலைப்பட்சமாக இருப்பதும் கூடாது. ஆனால் இதை போல் வார்த்தைகள் எல்லாம் நாமும் மயங்கி அடுத்த தலைமுறையினரையும் மயக்கி விடாமல் இதை பற்றி சரிவர புரிந்து கொண்டு நம்ம வீட்டு பிள்ளைகள், பேரன் பேத்தி அனைவருக்கும் சொல்ல வேண்டும். இதை பேசவே வேண்டாம், இதெல்லாம் எதற்கு என்று நினைத்து விட வேண்டாம். அப்படி இருந்தால் மயக்கத்திலேயே இருப்போம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.